இங்க நம்ம எல்லா விஷயத்தையுமே ரெண்டா பிரிச்சு வச்சிருக்கிறோம். ஒன்று நல்லது, இன்னொன்று கெட்டது. கெட்டதுலேயே ரொம்ப கெட்டது கோபம். ஏன்னா ஒரு சின்ன கோபம் கூட நம்ம வாழ்க்கையை அழிச்சிரும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் அது அப்படி இல்லை. இங்கே எதுவும் நல்லதும் இல்லை, எதுவும் கெட்டதும் இல்லை. உண்மையை சொல்ல போனால் இங்கே கெட்டதுன்னு சொல்கிற கோபம் தான் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் முன்னேற எடுத்து வைக்க போகிற முதல் படி. அது எப்படின்னு முழுமையாக புரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கோபம் இதை பற்றி முழுசாக தெரிஞ்சுக்கணுன்னா இந்த மூணு பேர்த்த பற்றி நீங்கள் முழுசாக புரிஞ்சுக்கணும். இந்த மூணு பேருமே தான் உடல் வலிமையில் ஒரே மாதிரியான ஆட்கள் தான். இந்த மூணு பேரும் ஒரு ஹண்ட்ரட் மீட்டர் ரேஸ்க்கு போகிறாங்க. இப்போ ஃபர்ஸ்ட் இருக்கிறவன் தன்னை முழுமையாக புரிஞ்சுக்கிட்டான், தான் யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டான். ஸோ அவன் சப்ளிமெண்ட்ஸையோ ட்ரக்ஸையோ எடுத்துக்கல. ரெண்டாவது இருக்கிறவன் தான் உடம்பை பற்றி அவனுக்கு ரொம்ப நல்லா தெரியும். ஆனால் தான் உடம்புக்கு சப்போர்ட்டிவாக ஒரு விஷயத்த செய்யணும்னு சொல்லி அவன் ஒரு சப்ளிமெண்ட் கொடுக்குறான். இதில் மூணாவது ஒருத்தர் இருக்கான். அந்த மூணாவது இருக்கிறவனுக்கு தான் உடம்பு மேலே நம்பிக்கை இருக்குது இல்லைங்கிறத தாண்டி தான் உடம்பு எப்பவும் செயல்படுறதை விட இன்னும் இரநூறு மடங்கு அதிகமாக செயல்படணும்னு சொல்லி அவன் ட்ரக்ஸ் எடுத்துக்கிறான். ட்ரக்ஸ் மீன்ஸ் இந்த ஸ்டெராய்ட்ஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி அதை எடுத்துக்கிறான். இப்போ இந்த ஹண்ட்ரட் மீட்டர் ரேஸில் யார் ஜெயிப்பாங்கன்னு சொல்லி நினைக்கிறீங்க? ஆப்வியஸாக அந்த ஸ்டெராய்ட்ஸ் எடுத்தவன் தான் ஜெயிப்பான். ஏன்னா அவன் தன்னோட நிலையிலிருந்து இன்னும் இரநூறு மடங்கு அதிகமாக இருக்கிறான். ஸோ அவன் ஈஸியாக ஓடி போய் அந்த ஹண்ட்ரட் மீட்டர் ரேஸை ஜெயிச்சிருவான். இதே அது ஹண்ட்ரட் மீட்டர் ரேஸ் இல்லை, ஒரு தௌசண்ட் மீட்டர் ரேஸு அப்படின்னா கண்டிப்பாக அந்த ட்ரக் எடுத்தவன் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி. ஏன்னா அவனால் ஒரு பாதி வரைக்கும் தன்னை புஷ் பண்ண முடியும். அதுக்கு மேலே அவன் ஆட்டோமேட்டிக்காக கொலாப்ஸ் ஆயிடுவான். ஏன்னா அவனுக்குள்ளே இருக்கிற ஸ்டெராய்ட்ஸ் அவனை அந்த அளவுக்கு மட்டும்தான் புஷ் பண்ணவே முடியும். ஆனால் இதில் கண்டிப்பாக சப்ளிமெண்ட்ஸ் எடுத்துக்கவன் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அவன் தான் உடம்பை நம்புனா அதே நேரத்தில் தான் உடம்புக்கு சப்போர்ட்டிவாக இருக்கிறதுக்கான சில திங்ஸை கொடுத்துருக்கிறான். ஸோ அவனால் அந்த தௌசண்ட் மீட்டர் ரேஸில் ஜெயிக்க முடியும். இதே அந்த ரேஸ் ஒரு மாரத்தானாக இருந்தால் எப்படி இருக்கும்? கண்டிப்பாக ட்ரக் எடுத்தவனாலேயும் முடியாது, சப்ளிமெண்ட் எடுத்தவனாலேயும் முடியாது. ஏன் சப்ளிமெண்ட் எடுத்தவனாலேயே முடியாது அப்படின்னா அவனுக்கு கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் டீஹைட்ரேட் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ அந்த விஷயத்தை அவன் காம்பன்சேட் பண்ணுறக்குள்ள எந்த விஷயத்தையுமே எடுத்துக்காதவன் தன்னை நம்பினவன் அந்த மாரத்தானில் ஓடி ஜெயிக்க நிறையா வாய்ப்புகள் இருக்குது. இங்கே இருக்கிற நம்ம எல்லாருமே நம்ம வாழ்க்கையை ஒரு ஹண்ட்ரட் மீட்டர் ரேஸாக தான் பார்க்குறோம். அதனால தான் நம்மளோட பொட்டன்ஷியலையும் தாண்டி நான் இதை விட அதிகமானவன் அப்படின்னு காட்டுறதுக்காக ஒரு முகமூடியாக அந்த கோவத்தை நம்ம போட்டுக்கிறோம். அந்த கோவம் நம்மளை என்ன பண்ணுன்னா கண்டிப்பாக ஒரு சின்ன எட்ஜ் எடுக்க அதை ஹெல்ப் பண்ணும். அது ஹண்ட்ரட் மீட்டர் ரேஸ்க்கு மட்டும்தான் செட் ஆகும். ஆனால் அதை நகர்ந்து போகும்போது அந்த கோவமே நம்மளை அழிக்கிறதுக்கான நிறையா வாய்ப்புகள் இருக்குது. இதே அந்த சப்ளிமெண்ட் எடுத்துக்கிட்டவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க பரிதாபப்படுறவங்க. அவங்க மற்றவங்க மேலே கோவமெல்லாம் படமாட்டாங்க. ஆனால் அவங்க நிலையை நினச்சி இவங்க பரிதாபப்படுவாங்க. இவங்க நல்லது செய்யறதா நினச்சிட்டே இருப்பாங்க. ஆனால் அந்த நல்லதுமே ஒரு குறிப்பிட்ட ஸ்டேட்டுக்கு மேலே அது நல்லதா நடக்கலைங்கிறத தெரிய ஆரம்பிச்சா இவங்களுமே கொலாப்ஸ் ஆக ஆரம்பிச்சிருவாங்க. இவங்கனாலையும் தான் வாழ்க்கையில ரொம்ப அதிகமாக முன்னேறி போக முடியாது. ஆனால் இந்த மூணாவது இருந்தவன் கோபமும் படலை, பரிதாபமும் படலை. அவன் இந்த ரெண்டு விஷயமும் இல்லாம இருக்கிற ஒரு நிலையில இருந்தான். ஸோ இது வந்து கருணைன்னு சொல்லாங்க. இப்ப நீங்க ஒரு பிச்சைக்காரனை பார்த்து ஒருத்தங்க பத்து ரூபா பிச்சை போடுறாங்க அப்படின்னா அதை பரிவுன்னு சொல்லலாம். இதே ஒரு பிச்சை கேட்கிறவங்ககிட்ட அந்த கோபமா இருக்கிறவன் திட்டி அனுப்பிச்சிருவான். ஆக்சுவலா அவனை காயப்படுத்தி அனுப்பிச்சிருவான். இந்த ரெண்டு விஷயத்துல பெட்டர் எதுன்னு கேட்டீங்கன்னா, பிச்சைக்காரனுக்கு அந்த பத்து ரூபா பிச்சை போடுறது கரெக்டான விஷயமா நமக்கு படும். இங்க பிச்சைக்காரங்களுக்கு பிச்சை போடுறது சரியா, இல்ல பிச்சைக்காரங்களே இல்லாம இருக்கிற ஒரு உலகத்தை உருவாக்குறது சரியா? அந்த மூணாவதா இருக்கிறவன், கருணையா இருக்கிறவன், பிச்சைக்காரங்களே இல்லாத ஒரு உலகத்தை தான் உருவாக்க முயற்சி செய்வான். அதனாலதான் அவன் கோபமாவும் இல்லை, பரிவாவும் இல்லை, அவன் கருணையா இருக்க ஆரம்பிச்சான். இந்த கருணையா யார் யாரெல்லாம் இருந்திருக்காங்கன்னு நமக்கு ஒரு கேள்வி வரலாம். மகாவீரரோ புத்தரோ முழுமையான கருணையில தான் இருந்தாங்க. அவங்க என்னைக்குமே கோபத்திலேயோ பரிவுலையோ இல்லை. அவங்க கோவப்படுறதுக்கு வாய்ப்பும் கிடையாது, அவங்க பரிதாபமும் படமாட்டாங்க. என்ன காரணம் அப்படின்னா, அது ரெண்டையுமே கடந்த நிலையில் இருக்கிறதான் கருணை. அவங்க எதையும் கட்டுப்படுத்திலாம் வைக்க கிடையாது, கடந்து தான் வந்திருந்திருக்கிறாங்க. இப்போ உங்களுக்கு ஒரு கேள்வி வரும், வீடியோவோட ஸ்டார்ட்லையும் தம்ப்நெயிலையும் கோவம் தான் பெஸ்ட்டுன்னு சொல்லி சொன்னேன், இப்போ நீங்க வந்து கோபமும் தப்பு, பரிவா இருக்கிறதும் தப்புன்னு சொல்லி சொல்ற அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும். கண்டிப்பா நான் மிஸ்லீடெல்லாம் பண்ண கிடையாதுங்க. ஒரு விஷயத்தோட புரிதல் வந்தா மட்டும்தான் அந்த விஷயம் ஏன் நடக்குதுன்னு நமக்கு தெரிஞ்சுக்க முடியும். ஸோ இங்க கோபமும் பரிவும் சரியா தப்பான்னு கேட்டீங்கன்னா, என்னை பொறுத்தளவுக்கு கோபம் ரொம்ப சரி. ஏன்னா அது ஒரு ஷார்ட் டைம் தான் இருக்கும். அது உங்களுக்கு தப்புன்னு தெரியும். தப்புன்னு தெரிஞ்சவன் தன்னை மாத்திக்க வாய்ப்பு இருக்கு. இந்த மாத்திக்கிறது அப்படிங்கிறது அவன் கண்டிப்பா தன்னை ஒரு கருணையான இடத்துல கொண்டு போய் வைக்க முடியும். இதே பரிவு இருக்கு இல்லைங்களா, அதை மற்றவங்களுக்காக ஒரு விஷயத்த செய்ய போறேன், நான் மற்றவங்களுக்காக தான் இருக்கிறேன், நான் நல்லவன் நம்பி இருக்கிறாங்க இல்லையா, அவங்க மாறுறதான் இங்க ரொம்ப பெரிய கஷ்டம். அவங்களால கருணைக்குள்ள வர முடியுமான்னு கேட்டீங்கன்னா, அவங்க தான் பெரிய விதமான ஒரு முன்னேற்பாடை எடுக்கணும். இதே கோவத்தில் இருக்கிறவன் அது தப்புன்னு அவனுக்கு தெரியும், அது தெரிஞ்சு அவனால இமீடியட்டா இந்த விஷயத்த மாத்திக்க முடியும். ஸோ அதனால தான் சொன்னேன், கோவம் ரொம்ப நல்லது, பரிதாபப்படுறது கெட்டதுன்னு கிடையாது. நம்ம நல்லதுன்னு நினைச்சு செய்வோம். ஸோ நல்லதிலிருந்து அந்த விஷயத்தை புரிஞ்சு நம்ம நடுநிலைக்கு வர்றதுக்கு கொஞ்சம் நேரம் எடுக்கும். ஆனால் கெட்டதுன்னு தெரியும் போது ஈஸியாக நம்மளால இந்த இடத்துக்கு வந்துட முடியும். கோவம் ஏன் நல்லது அப்படின்னா, இதை பற்றி ரஷ்யாவில் ஒரு ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க. அந்த ஆராய்ச்சி என்னன்னு உங்களுக்கு புரிஞ்சிருச்சு அப்படின்னா, ஏன் கோவம் நல்லது அப்படிங்கிறத நீங்கள் இன்னும் முழுமையாக புரிஞ்சுக்குவீங்க. அதே மாதிரி மனம் சார்ந்து இன்னும் ஒரு புரிதல் வேணும் அப்படின்னா, சித்த சக்தி ரகசியம்னு சொல்லி ஒரு One on One Class ஒன்று கண்டக்ட் பண்ணிட்டுருக்காங்க. விருப்பம் இருக்கிறவங்க கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் பேர், வயசு, ஊர் இது மூணையும் சென்ட் பண்ணுங்க. அதில் உங்களுக்கு மொத்த டீட்டெயில்ஸும் கொடுக்கப்படும். இப்போ இந்த ஆராய்ச்சி என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குவோம். இந்த ஆராய்ச்சி என்னங்கிறது புரிஞ்சிருச்சு அப்படின்னா, ஏன் கோபம் சரியானது அப்படிங்கிறதும் நமக்கு புரிதல் வந்துடும். இந்த ஆராய்ச்சியை பற்றி நம்ம முழுமையாக புரிஞ்சுக்குவோம். ரஷ்யாவில் ஒரு ஆராய்ச்சி பண்ணாங்க. அதாவது என்னன்னா, ஒரு ரொம்ப ஆக்டிவாக இருக்கிற ஒரு நாய், அந்த நாய் வந்து ரொம்ப அதாவது ரொம்ப ஸ்பான்டேனியஸாக இருக்கும். அந்த நாயை பிடிச்சிட்டு வந்து அந்த நாயோட அட்ரினலின் கிளாண்டை மட்டும் வெளியே எடுத்துட்டாங்க. அதை எடுத்த அடுத்த நாள்ல இருந்து அந்த நாய் எந்த விஷயத்துக்குமே ரியாக்ட் ஆகலை. அது உழைக்கலை, கத்தலை, எதையும் தேடி ஓடலை, எந்த விஷயத்தையும் அது கண்டுக்கலை. சாப்பாடு வச்சா சாப்பிடும், இல்லைன்னா அப்படியே இருக்கும். இங்கே அந்த நாய்க்கு கோபம் இல்லாமல்லாம் போகல. அதுக்கு கோவம்னா என்னன்னே தெரியாம போயிருச்சு. ஏன்னா அதுக்கான எந்த ரசாயன மாற்றமும் அந்த நாயோட உடம்புல நடக்கவே இல்லை. இப்போவுமே நம்ம இதே விஷயத்த வேற விதமான சப்ளிமெண்ட்ஸ்ல நம்ம எடுத்துக்கிட்டு தான் இருக்கோம். சில பேர் கோவம் வருதுங்கிறக்காக மாத்திரை எடுத்துக்கிறோம். இல்லைன்னா ஸ்ட்ரெஸ் ரூம்னு ஒன்று இருக்கு. அந்த ஸ்ட்ரெஸ் ரூம்ல போய் உள்ள இருக்கிற பொருளெல்லாம் உடைச்சு ஒரு எனர்ஜியை இன்னொரு எனர்ஜியா கன்வெர்ட் பண்ணிடுறோம். ஆனா இதெல்லாம் நமக்கு உதவுமான்னு சொல்லி கேட்டிங்கன்னா கண்டிப்பா உதவாது. இது எல்லாமே அந்த விஷயத்த ஒன்று சப்ரஸ் பண்ணுவோம், இல்லை ஒன்னுலேருந்து இன்னொரு பாயிண்ட்டுக்கு அதை மாற்றி விட்டுருவோம். இது முடிச்ச மறுபடியும் ஒரு ஆறு மாதம் கழிச்சு நம்ம கோவம் வராதான்னு கேட்டால் டெஃபினட்டாக வரும். ஆனால் இதே புத்தருக்கோ மகாவீரருக்கோ கோவம் வருமான்னு கேட்டிங்கன்னா அவங்களுக்கு என்றைக்குமே வராது. ஏன்னா அவங்க கோவத்தை அடக்குனவங்களே கிடையாது, அவங்க கோவத்தை கடந்து வந்தவங்க. இப்போ இந்த கோவத்தை கடக்கிறது அப்படிங்கிறதோட முழுமையான பொருள் என்னன்னு கேட்டிங்கன்னா இப்படி ஒரு சின்ன செனாரியோவாக பார்க்கலாம். இப்போ ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊரில் சூதாட்டத்துக்கு தடை இருக்குது. அந்த ஊரில் சூதாட முடியாது. அதே பக்கத்து ஊரில் சூதாடுறதுக்கு எல்லா விதமான ஃபெசிலிட்டிஸும் இருக்குது. இப்போ இந்த ஃபஸ்ட்டு ஊரில் இருக்கிறவன் நான் சூதாடவே மாட்டேன் அப்படின்னு சொல்கிறதுக்கும், அந்த ரெண்டாவது ஊரில் இருக்கிறவன் அவன் அந்த சூதாட்ட கிளப்பில் கூட வேலை செய்யலாம், அங்கே வேலை செஞ்சுட்டு அவன் நான் சூதாட மாட்டேன்னு சொல்கிறதுக்கும் நிறையா வித்தியாசம் இருக்குது. ஃபஸ்ட் இருக்கிறவன் கிட்டத்தட்ட தன்னோட அறிதல் இல்லாதவன் மாதிரி. ஆனால் ரெண்டாவது இருக்கிறவன் எல்லா விஷயத்தையும் முழுமையாக புரிஞ்சவன். கிட்டத்தட்ட புத்தர், மகாவீரர் இவங்களோட நிலையெல்லாம் எப்படின்னு கேட்டிங்கன்னா புரிதலில் தான் இருந்திருக்கு. ஒரு விஷயத்தை அவங்களால கடந்து வர முடிஞ்சிருக்கு. அவங்கள கொண்டு போய் ஒரு சூதாட்ட கிளப்லேயே வச்சாலும் அவங்க சூதாடவெல்லாம் மாட்டாங்க. ஆனால் சூதாட்டமே இல்லாத ஒரு ஊரில் ஒருத்தர் இருக்கான் இல்லைங்களா, அவனை நீங்கள் அந்த கிளப்பு பக்கத்தில் கூப்பிட்டு போனால் மட்டும் போதும், ஆப்வியஸாக அதை அவன் செஞ்சிருவான். நம்மளோட கோபமும் அப்படித்தான். ஏன்னா நம்ம அதை கடந்தெல்லாம் வர்றதில்லை, அதை கட்டுப்படுத்தி வச்சுட்டே இருக்கிறோம். கட்டுப்படுத்துறது அப்படிங்கிறது கிட்டத்தட்ட அடிமைத்தனம். அடிமைத்தனம் எப்பவுமே ஒரு விஷயத்திலிருந்து எப்படி வெளியே வரலான்னு யோசிக்குமோ தவிர தன்னோட முழுமையான சுதந்திரத்தை உணராது. இதே முழுமையான சுதந்திரம் இருக்கிறவங்க அந்த கோபத்தை கட்டுப்படுத்தியெல்லாம் வைக்க மாட்டாங்க, அதை கடந்து வர தெரிஞ்சவங்களா இருப்பாங்க. இப்போ நான் சொன்ன உதாரணம் கூட புத்தர், மகாவீரர்னு வேற ஒருத்தர் மேலே இருக்கிற விஷயமா இருக்கும். இதை இன்னும் டெப்த்தாக போய் நம்ம எப்படி இதுக்கு ரியாக்ட் ஆகிறோம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாங்களா? நீங்கள் ஒரு ரோட்டில் போயிட்டு இருக்கிறீங்க. நீங்கள் ரோட்டில் போகும்போது உங்கள் ஜோப்ல இருந்து ஒருத்தன் ஒரு ஆயிரம் ரூபா காசை பிட் பாக்கெட் அடிச்சிடறான். அந்த இடத்துல நீங்கள் எப்படி ரியாக்ட் ஆவீங்க? கண்டிப்பாக அவன் அடித்தது தெரிஞ்சுன்னா அவனையும் அடித்து அவனை கொண்டு போய் ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் விடுற அளவுக்கோ இல்லை அவனுக்கு சரியான ஒரு தண்டனை வாங்கி கொடுக்குற இடத்துக்கோ நீங்கள் கண்டிப்பாக போவீங்க. இதே செனாரியோ அப்படியே ரிஃப்ளெக்ட் ஆகி உங்கள் வீட்டில் நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். இதே ஆயிரம் ரூபா தான் உங்கள் வீட்டில் இருக்கிற பையன் அந்த ஆயிரம் ரூபாய் எடுத்துட்றான். இப்போ நீங்கள் திட்டுவீங்க. ஆனால் அந்த பையனை கொண்டு போய் போலீஸ் ஸ்டேஷனில் விடுவீங்களா? கண்டிப்பாக விட மாட்டீங்க.
இதை ஃபஸ்ட்டு நடந்த விஷயத்த கோபமாகவும் ரெண்டாவது நடந்த விஷயத்த பரிவாகவும் பாருங்க. அந்த திருடனை கொண்டு போய் போலீஸில் விட்டுட்டு வந்தது நமக்குள்ள இருக்கிற கோபம். இதே நம்ம வீட்டில் இருக்கிற ஒரு பையன் அந்த வேலையை செஞ்சப்ப அவனை காப்பாற்றணும்னு நினைச்சது நம்ம கிட்ட இருக்கிற பரிவு. இந்த பரிவும் தப்பு தான், கோபமும் தப்பு தான். இங்கே நம்ம சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நம்மளை மாற்றியே தான் வச்சுக்கிறோம். ஆனால் உண்மையிலுமே ரோட்டில் ஒருத்தன் திருடின விஷயமும் இந்த வீட்டில் அந்த பையன் திருடின விஷயமும் நடக்காமல் இருந்திருக்கணும் அப்படின்னா அவங்க திருடக்கூடியதற்கான சூழ்நிலை உருவாகாமல் இருந்திருந்திருக்கணும். அப்போ திருடர்களே இல்லாமல் இருக்கிறது தான் சரியான விஷயம். இப்போ கோபம்னா என்னன்னு உங்களுக்கு முழுமையாக புரிஞ்சிருந்திருக்கும். இந்த கோபத்தை எப்படி நம்ம வாழ்க்கையில் நம்ம ஒரு மேனிஃபெஸ்டேஷனாக மாற்ற முடியும் அப்படிங்கிறத இப்போ முழுமையாக பார்க்கலாம். இந்த கோபத்தை நம்மளால் எப்படி மாற்ற முடியும்? அது ரொம்ப ஈஸியான விஷயம்தான். இப்போ நீங்கள் ஒரு ஸ்ட்ரெஸ் ரூமுன்னு போய் ஒரு ரூம்குள்ளே இருக்கிற மொத்த பொருளையும் உடச்சிட்டு என் கோபம் போயிடுச்சுன்னு சொல்கிறது, நீங்கள் உங்கள் எனர்ஜியை இன்னொரு இடத்துக்கு டீவியேட் தான் பண்ணியிருக்கிறீங்க. இதே உங்களுக்கு இன்னொருத்தங்க மேலே கோபம் வருது அப்படின்னா அவங்க என்ன செஞ்சாங்கன்னு யோசிக்காம உங்களுக்குள்ளே திரும்பி நீங்கள் அதுக்கு எதன் மூலமாக காரணமாக இருந்தீங்கன்னு யோசிச்சிங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் அந்த விஷயத்தை கண்டுபிடிச்சிருவீங்க. இங்கே தேடல் கண்டுபிடிக்கிறதுன்னு ரெண்டு விஷயம் இருக்குங்க. தேடல் அப்படிங்கிறது நமக்கு வெளியே இருக்கிற விஷயத்துல என்ன நடக்குது, ஏன் இது நடக்குதுன்னு சொல்லி நம்ம கேள்வி கேட்டு தேடிட்டே தான் இருப்போம். அந்த தேடல் கண்டிப்பாக ஒரு சரியான இடத்துக்கு கொண்டு போய் நம்மளை விடாது. இதே ரிவர்ஸ் ஆகி நம்ம நமக்குள்ள இந்த கோபத்துக்கு நான் எந்த விதத்தில் காரணமாக இருந்தேன் அப்படிங்கிறத நீங்கள் கண்டுபிடிக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். ரொம்ப ஈஸியாக நீங்கள் அந்த பாயிண்ட்டை கண்டுபிடிச்சிடுவீங்க. அந்த பாயிண்ட்டை கண்டுபிடிச்சதுக்கப்புறம் அந்த இடத்துல உங்களுக்கு கோபம் இருக்காது. நீங்கள் கண்டுபிடிச்ச விஷயத்தில் உங்களுக்கு ஒரு மாற்றம் தான் நிகழும். அப்படி நிகழ்கிற மாற்றத்தப்ப இனி இது நடக்காமல் இருக்க நான் எப்படி இருக்கணுங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்கு வரும். அந்த எண்ணம் உங்களோட எமோஷனாக கன்வெர்ட் ஆகி ஒரு நல்ல ஃப்ரீக்குவன்சியாக செட் பண்ணும். அப்போ ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் கண்டுபிடிச்ச விஷயம் உங்களுக்கு ஒரு மேனிஃபெஸ்டேஷனாக மாறும். இதே விஷயம்தான் பரிவுலையும். பரிவுங்கிறது ஒருத்தங்க மேலே பரிதாபப்படுறது. அவங்க மேலே ஏன் பரிதாபப்படணும்னு நீங்கள் தேடுனீங்கன்னா அது பின்னாடி ஓடிட்டே தான் இருப்போம். ஆனால் அதே விஷயத்தை நீங்கள் கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா உங்கள் மனசு சொல்லும், இந்த மாதிரி விஷயம் நடக்காமல் இருக்கிறதுக்கு என்னால் என்ன பண்ண முடியுமோ அதை நான் பண்ணுறேங்கிறத தான் நீங்கள் கண்டுபிடிப்பீங்க. கிட்டத்தட்ட அது ஒரு நல்ல செயல் தான். ஆனால் அந்த நல்ல செயல் இன்னும் நல்லதாக மாறணும்னா உங்களை சுற்றி இருக்கிற விஷயங்களை நீங்கள் மொத்தமாக மாற்றினா மட்டும்தான் முடியும். அது கருணையால் மட்டும்தான் முடியும். ஸோ இங்கே கோபமும் பரிதாபமும் எப்போ உங்கள் மனசில் தோணும் போதும் அது ஏன் அப்படிங்கிற தேடலுக்குள்ளே போகாமல் அது எதுக்கு அப்படிங்கிறத முழுமையாக கண்டுபிடிக்க முயற்சி செய்யுங்க. அப்படி நீங்கள் கண்டுபிடிக்கும் போது அந்த நேரத்தில் உங்கள் மனசு ரொம்ப ஒருநிலைப்பாடோடு இருக்கும். உண்மையிலுமே அங்கே என்ன தேவை அப்படிங்கிறத நீங்கள் முழுமையாக உணர்ந்துருவீங்க. அந்த உணர்தல் வந்துட்டாவே கோபமும் பரிதாபமும் கண்டிப்பாக உங்களை அடுத்த ஒரு நல்ல இடத்துக்கு தான் கூட்டிகிட்டு போகும். அது உங்களை கருணையை நோக்கி கூட்டிகிட்டு போகும். அந்த கருணைங்கிற விஷயம் நமக்குள்ளே வந்துருச்சுன்னா நம்ம நம்மளை உணர்ந்துட்டோம்னு அர்த்தம். இந்த உணர்தல் அப்படிங்கிறது நான் யார் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறது தான். கோபமும் பரிதாபமும் இல்லாமல் நம்ம ரெண்டு விஷயத்தையும் கடந்து ஒரு சரியான நிலையில இருப்போம். முடிஞ்ச வரைக்கும் இனிமேல் கோபம் வரும்போது ஏன் அவங்க மேலே கோபம் வருது அப்படிங்கிறத தேடாம அவங்க என் மேலே கோவப்படுற அளவுக்கு நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத கண்டுபிடிங்க. அதே மாதிரி தான் நீங்கள் ஒருத்தங்களை பார்த்து பரிதாபப்படும் போதும் உங்களுக்குள்ள அந்த விஷயத்தை கண்டுபிடிச்சிட்டிங்க அப்படின்னா அது உங்கள் வாழ்க்கையை முன்னேற்றுற இன்னொரு அடுத்த படியாக இருக்கும். நிச்சயமாக இந்த பதிவு உங்களுக்கு கோபத்தை பற்றியும் பரிவை பற்றியும் கருணையை பற்றியும் ஒரு முழுமையான புரிதலை கொடுத்துருந்துருக்கும். இன்னும் மனம் சார்ந்து உங்களுக்கு ஒரு புரிதல் வரணும் அப்படின்னா சித்த சக்தி ரகசியம்னு நம்ம ஒரு கிளாஸ் கண்டக்ட் பண்ணுறோம். விருப்பம் இருக்கிறவங்க கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் பேர், வயசு, ஊர் இதை மூணையும் சென்ட் பண்ணுங்கள். அதில் உங்களுக்கு அதுக்கான டீட்டெயில்ஸ் கொடுக்குறோம். இதே மாதிரி இன்னும் நிறைய நல்ல வீடியோக்கள் உங்களை வந்து சேர்றதுக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் கருத்துக்களை கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். என்னைப் போலவே என் எதிரே அமர்ந்திருக்கும் அனைத்து சக உயிர்களும் வளமுடன் வாழ்க.